எனது அன்பான வணக்கம். எங்கள் ஊர்லங்க பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, ரொம்ப கிராமங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன் இப்போது. அந்த கிராமங்களில் என்ன செய்வாங்கன்னா, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகிறாங்க பாருங்க. அப்போது ஒன்றும் ரொம்ப வசதியானவங்களாக இருக்க மாட்டாங்க. சிறு சிறு தொழில்கள், ஒரு கடை வச்சுருப்பாங்க, ஒரு முடி வெட்டுறவங்களா இருப்பாங்க, ஒரு சாதாரணமாக சின்ன சின்ன ஒரு பால் கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் செலுத்து இது விற்றுட்டு வர்றவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய சின்ன சின்ன தொழில்கள் தானே கிராமங்களில் இருக்கும். இங்கே இருக்கிற மாதிரி பெரிய பெரிய IT company அங்கெல்லாம் இருக்கும், இல்லை கார் கம்பெனி இருக்குமா? இந்த மாதிரி வேலை செய்ய போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. அந்த பிள்ளை பள்ளிக்கூடமே போகாதுங்க, வரவே வராது. ஏன்னா அவங்க அப்பாவோட போய் அவங்க அப்பாவோட கடையில் உட்காந்துருக்கிறது, ஒரு டீ கடையில் அவங்க அப்பா இருந்தாருன்னா அந்த டீ கடையில் போய் உட்காந்துருக்கிறது, இப்படி தான் இருக்கும் அந்த பிள்ளைங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தவங்க அவங்க பிள்ளைய போட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா அந்த பிள்ளைய போட்டு இப்படி இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா, தினமும் இப்படி தான் அந்த பிள்ளை பள்ளிக்கூடமே போகாது, இப்படி தான் பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க, இழுத்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வருவாங்க. இப்படி தான் அது 1ஆம் கிளாஸ்லேருந்து இது இப்போ 7வது படிக்குது, இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இழுத்துட்டு போய் விடுறாங்க. அதுக்கு இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அவங்க அப்பாவோட போய் கடையில் உட்காந்துருக்கணும், அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அந்த கல்லாவில் உட்காந்துக்கிட்டு காசு வாங்கி போடணும், இல்லை டீயை போட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி தான் அதுங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி கிராமங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். எங்களோட ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லுவாங்க, படிக்கும்போதும் சரி, நான் வந்து கல்லூரிகளில் இருக்கும்போதும் சரி, ட்ரைனிங் ஸ்கூல் போகும்போதும் சரி, எல்லா இடங்கள்லையுமே எங்களோட பேராசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படியாவது அந்த பிள்ளைங்களை வந்து படிக்கிறதுக்கு ஆர்வத்தை உண்டாக்குங்க. அந்த பிள்ளைங்க வந்து ஒரு மார்க்கு குறைஞ்சா கூட உடனே அந்த பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. எப்படா அந்த பிள்ளைங்களை நிறுத்துவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பிள்ளை பாஸ் ஆகிட்டுதுன்னா, ஐயோ அந்த பிள்ளை பாஸ் ஆகிட்டு எப்படியாவது பள்ளிக்கூடம் அனுப்பணும் அப்படின்னு அனுப்புவாங்க. ஃபெயில் ஆகிட்டுதுன்னா, நல்ல காலண்டா ஃபெயில் ஆகிடுச்சு, இழுத்து வீட்டில் போடு, அது வேலையை செஞ்சுக்கிட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இழுத்து போட்டுருவாங்க. அதனால் ஃபெயிலே ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஆசிரியர்கள். ஆனால் இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு கொண்டு வராங்கல்ல, இந்த கல்விக் கொள்கையில் என்ன சொல்கிறாங்களாங்க, நான் கேட்டோன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதை கட்டாயமாக உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு எண்ணத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன். 2 வயசுல இருந்து 3 வயது வரைக்கும் கட்டாயமாக அந்த பிள்ளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு ப்ரீ எஜுகேஷன் அப்படின்னு வச்சுருக்காங்களாம். இப்போ தொடங்கிட்டாங்க அப்படின்னு நான் வந்து அதில் பார்த்தேன்.
அங்கே என்ன பண்ணணுமா, 2 வயசுலேருந்து 3 வயசுக்குள்ளே அந்த பிள்ளை ப்ரீ எஜுகேஷன் வந்துருமா. வந்துட்டால் காலையில் 9:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அது அந்த பள்ளிக்கூடத்தில் தான் இருக்கணுமா. அந்த குழந்தை 2 வயசும் 3 வயசும் நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த குழந்தை போய் காலையில் 9:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரமாக அந்த குழந்தை இருக்கிற நேரம். அப்போ அதுக்கு எப்படி பசிக்கும், எப்படி அந்த குழந்தைக்கு ஊட்டுவாங்க, அதற்கான வசதிகள்லாம் அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கா, கழிப்பறை இருக்கா, அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதான். அது இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வந்திருக்காங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்ன பண்ணுறாங்கன்னா, 5 வயதுக்கு பள்ளிக்கூடத்தில் அது வந்து 1ஆம் வகுப்பு போயிடுது. போன உடனே 3ஆம் கிளாஸ் வந்த உடனே அதை வந்து ஒரு பொது தேர்வு எழுதணுமா. இதெல்லாம் நமக்கு இன்னும் சொல்லலை, இந்த மும்மொழிங்கிறதுல மட்டுமே நம்மளை வச்சுருக்காங்க. ஆனால் இது இருக்குதான். அதில் நான் தேடி பார்த்ததுனால உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த பிள்ளைய வந்து 3ஆம் கிளாஸில் பொது தேர்வு. எப்படி பொது தேர்வு அப்படின்னா, அகில இந்திய அளவில் அதுக்கு பொது தேர்வு வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வைக்கிற SSLC தேர்வுலேயே பிள்ளைங்க மார்க் வாங்கலை அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முற்படுறாங்க. யாரையாவது ஒருத்தரை நீங்கள் 4 கேள்வி கேட்டிங்கன்னா அடுத்த நாள் உங்களை அவங்க சந்திக்கவே பயப்படுவாங்க. அந்த நிலையில் அந்த குழந்தைக்கு 3ஆம் வகுப்பில் இந்திய அளவில் பொது தேர்வு வைப்பாங்களாம். ஃபெயிலாக போயிட்டுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளை அதே வகுப்பில் தான் தொடர்ந்து இருக்கணுமா பாஸ் பண்ணுற வரைக்கும். அடுத்தது மறுபடியும் 5ஆம் வகுப்பில் ஒரு பொது தேர்வு, அதுவும் அகில இந்திய அளவிலே வைப்பாங்களாம். அதுலேயும் அந்த பிள்ளை பாஸ் பண்ணணுமா. எத்தனை தேர்வை சந்திக்குது பாருங்க அந்த குழந்தை. குழந்தை தானங்க அது. 5ஆம் வகுப்பில் அது ஒரு தேர்வை சந்திக்கிறது. அதுலேயும் அது ஃபெயிலாக போயிட்டுது அப்படின்னா அதை முடிச்சு ஆகணும். அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பில் ஒரு பொது தேர்வு வைக்கிறாங்களாம். இப்போ அது 8ஆம் கிளாஸ் வர்றதுக்குள்ளே அது நான் 3 பொது தேர்வை எழுதி முடிச்சிருது. அப்போ அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இன்றைக்கி நம்ம தேர்வு வந்து நம்ம பிள்ளைங்களை எழுத வச்சோன்னா பெற்றோர்களின் மனநிலை எப்படி இருக்குது, பிள்ளைகளின் மனநிலை எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் பெற்றோர்கள் அந்த குழந்தைய பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த பிள்ளை 5வதுல போய் பொது தேர்வு எழுதுனா அந்த பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும், பெற்றோர்களின் மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ சாதாரண மாணவர்கள் அந்த பிள்ளையை எப்படிங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க? போதும் அது படித்ததுன்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவதற்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லாத மாதிரி இடைநீற்றல் நடக்கிறது. ஆனால் நாங்கள் படிக்கும்போது பிள்ளைங்களை எப்படியாவது ஒரு மார்க்கு கூட குறையாம எப்படியாவது அந்த பிள்ளைங்க பாஸ் மார்க் வாங்குற அளவுக்காவது நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஃபெயில் ஆக்காதீங்க, ஆக்குனா அதை நிறுத்துவதற்கு தயாராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நலத்திட்டங்கள்லாம் நம்முடைய பள்ளிகளில் நாங்கள் போய் எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லும்போது அந்த பெற்றோர்களை கூப்பிட்டு சொல்லுவோம், இந்த பாருங்கள், எப்படியாவது உங்கள் பிள்ளைய வந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ண வைங்க, அப்போ அரசாங்கம் கொடுக்குற அந்த பணம்லாம் உங்களுக்கு கிடைக்கும், நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப வசதியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னெல்லாம் நாங்கள் சொல்லி சொல்லி அந்த திட்டங்களை சொல்லி சொல்லி பெற்றோர்களிடத்துல அந்த பிள்ளைங்களை பள்ளிக்கு நாங்கள் வர வைப்போம். அப்படி அந்த பிள்ளைங்களுக்கு மிட்டாய் கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுத்து பிள்ளைங்களை வரவழைச்சோம். இன்றைக்கி தேர்வுங்கிற ஒரு இதில் 3ஆம் வகுப்பு பிள்ளை ஃபெயில் ஆகுது, 5ஆம் வகுப்பு பிள்ளை ஃபெயில் ஆகுது, 8ஆம் வகுப்பு பிள்ளை ஃபெயில் ஆகிடுமா. அதுக்கப்புறம் 9லேருந்து 12 வரைக்கும் 8 செமஸ்டர் எழுதணுமா அந்த பிள்ளை. அந்த செமஸ்டரில் தேர்ச்சி பெறணுமா. அதுலேயும் தேர்ச்சி பெற்ற பிறகு அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் இது கல்லூரிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணுமா. இதெல்லாம் ஏழைகளுக்கு உரியதாங்க. சும்மா ஏழைகளுக்கு படிக்க வைங்க, ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்க, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க, அரசு பிள்ளைகளுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, பணக்காரனுக்கு தான் எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்களே. அப்படி சொல்லிக்கொண்டு இந்த ஏழை பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கே வரவழைக்காமல் இருக்கிறதுக்கு இத்தனை தேர்வுகளை வைக்கிறாங்களே, இது வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது அப்படின்னு கேட்டபோது என்னுடைய மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியராக இருந்தேன். என்னுடைய நோக்கம் முழுவதும் அடுத்த தலைமுறை மேலே வரணும், அந்த பிள்ளைகளை எப்படியாவது மேலே கொண்டு வரணும், அந்த பிள்ளைகள் துன்பம் என்ற நிலையில இருந்தும் அறியாமையிலிருந்தும் வறுமையிலிருந்தும் அதுங்க மீண்டு வரணும் என்பதுதான் ஆசிரியர்களினுடைய எல்லா ஆசிரியர்களினுடைய பொது குறிக்கோளாக இருக்கும். அதுக்கு தான் அவங்க ஆசிரியராகவே ஆகுறாங்க. தன்னை உயர்த்தி கொள்வது என்பது ஒரு வகையில் இருந்தாலும் சமுதாயத்திற்கு நம்மால் என்ன செய்ய முடியும், எப்படி இந்த சமுதாயத்தை மேலே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே தான் அவர்கள் பொது நோக்கத்திலே தான் வருகிறார்கள். இந்த மாதிரி இத்தனை செமஸ்டர் எழுதணும், இத்தனையும் எழுதி முடித்து வெளியில் வந்த பிறகும் அது கல்லூரிக்கு போகிறதுக்கும் செமஸ்டர் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு தான் அது நுழைவுத் தேர்வுக்குள்ளே போகணும். இது அத்தனையும் இந்திய அளவிலே இருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு இது சுமைதானே தவிர இதில் அந்த குழந்தைக்கு பயன்கிறது எங்கே இருக்குங்க? இதையெல்லாம் இன்னும் வந்து வெளிப்படையாக யாரும் பேசலை. ஆனால் சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை வெளிப்படையாக பேச வேண்டும். பாதிக்கிற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பேசணும். எல்லாரும் பொருளாதாரத்தில் ரொம்ப மேலே இல்லை, அதனால் பொருளாதார நிலையிலே சற்று கீழே இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இதற்காக நாம் பேசினாதான் நம்முடைய நிலையிலே சில மாற்றங்கள் நிகழும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்குமான செய்தி தான் இது.
தொடர்ந்து இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்களும் தொடர்ந்து பாருங்க. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் உண்மை அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தேடி பாருங்கள், இது நிஜந்தானான்னு தேடி பாருங்க. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் சொன்னாலும் யார் சொன்னாலும் அது நிஜமா அப்படின்னு போய் பாருங்க. கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு போய் பாருங்க. நமக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.